இப்போது இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கான விடையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் நேயர் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டிருக்காருன்னா, நான் வந்து எஸ்ஐபிக்கு புதுசாக நான் ஆரம்பிக்க போகிறேன், ஆனால் எஸ்ஐபின்னு பார்த்தாலே எல்லாமே வந்து ஹை ரிஸ்க்குன்னு போட்டிருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நீங்கள் எஸ்ஐபின்றது வந்து ஹை ரிஸ்க்கு கிடையாது, நீங்கள் பார்க்குற ஸ்கீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க்காக இல்லையான்னு பார்க்கணும். அப்படின்னா என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஐபியை வந்து ஒரு டெட்லையும் பண்ணலாம், ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்லேயும் பண்ணலாம், ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்லேயும் பண்ணலாம், ஒரு கோல்டு ஃபண்ட்லேயும் பண்ணலாம். இப்போ ஈக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஹை அப்படின்னு போட்டிருக்கோம். எதனாலன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்காமல் நடுவில் ஏதாவது காரணத்தினால எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரலாம். ஸோ அதனால தான் அதை வந்து ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரிஸ்க்கை நீங்கள் எப்படி மிட்டிகேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கோல் ஓரியன்டாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஐடியலி உங்களுடைய லாங் டேர்ம் கோல்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு ஈக்விட்டி எஸ்ஐபியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது வந்து நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்குக்கு உண்டான பெரிய ரிட்டர்ன்ஸையும் அது கொடுக்க முடியும். ஸோ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் டைம் மினிமம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்டை சூஸ் பண்ணிங்கன்னா அதில் பெருசாக ரிஸ்க்குன்னு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ளஸ் நீங்கள் எஸ்ஐபி மூலமாக பண்ணுறதுனால அப்படியே மார்க்கெட் கீழே இறங்கினாலும் உங்களுக்கு அதிக யூனிட்ஸ் கிடைக்க போகுது. ஸோ இவென்ச்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் மேலே போகும்போது நீங்கள் நல்ல ரிட்டர்ன்ஸும் சம்பாரிச்சிருக்க முடியும். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து ரிட்டர்ன் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ அதனால் ரிஸ்க்கை பார்த்து பயப்பட வேணாம். உங்களுக்கு உண்டான டைம் ஃப்ரேம் இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுக்கலாம். அடுத்து இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐபி ஆரம்பிச்சிருக்காரு. எஸ்ஐபி ஆரம்பித்து வந்து தொடர்ந்து வந்து அவர் பணத்தை கட்டலை, கட்டாதனால மூணாவது மாதம் வந்து கேன்சலேஷன் ஆயிருக்கு, இது கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காரு. எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் வந்து ஒரு தேதியை வந்து நிர்ணயிச்சிருப்பீங்க. அந்த தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெபிட் மேண்டேட் மூலமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பணம் டெபிட் ஆகும். அப்போ பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா முதல் மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம் தொடர்ந்து மூணு மாதம் டெபிட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எஸ்ஐபி வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணும்போது இதை வந்து நீங்கள் வந்து ஒரு இஎம்ஐ பே பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எஸ்ஐபி பவுன்ஸும் ஆகாது, ப்ளஸ் கேன்சலேஷனுக்கும் போகாது. ஸோ அதை மட்டும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ மூணு மாதம் தொடர்ந்து டெபிட் ஆகலைன்னா கண்டிப்பாக எஸ்ஐபி கேன்சலேஷன் தான் ஆகும். அஃப்கோர்ஸ் நீங்கள் அதை திருப்பி தொடங்கிக்கலாம், அது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. ஸோ பவுன்ஸ் ஆகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்முக்கு அது பெட்டராக இருக்கும். அப்புறம் இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் மாதம் மாதம் இருபதாயிரம் ரூபாய் கட்டிகிட்டே வர போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் எஸ்ஐபி மூலமாக, அடுத்த இருபது வருஷம் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் வரும்னு கேட்குறாரு. முதல்ல வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்க போகிற கெயினில் தான் நீங்கள் டேக்ஸ் கட்ட போகிறீங்க, ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இருபதாயிரரூபா நீங்கள் வந்து சேவ் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. அப்போது நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ இருபது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
அது வந்து தோராயமாக வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டோ இல்லை பதினஞ்சு பர்சன்ட்டோ வளர்ந்ததுன்னா உங்களுடைய நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றரை கோடி ரூபாய் ஆயிருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சம், நீங்கள் விட்ரா பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபாய் விட்ரா பண்ண போகிறீங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி இருக்கிற டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை percent, long term capital gain வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை பர்சன்ட். அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாய் கெயினுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்ச ரூபாய் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். இதில் வந்து ஒன்றே கால் லட்ச ரூபாய் முதல் ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு வந்து டேக்ஸ் வந்து ஜீரோ. அதுக்கப்புறம் வர பணத்துக்கு தான் நீங்கள் வந்து கெயினில் தான் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட போகிறீங்க. ஸோ அதனால் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருந்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். பட் நீங்கள் பெரிய அளவில் சம்பாரிச்சிருக்கீங்க, அதனால் டேக்ஸை வந்து ஒரு பெரிய பொருட்டாக பார்க்காம உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் டேக்ஸ் கட்டினதுக்கப்புறமும் அந்த ரிட்டர்ன் பெட்டராக இருந்ததுன்னா I think நீங்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து டேக்ஸ் கட்டணுமேன்றதுக்காகவே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பாங்க. இல்லை டேக்ஸ் ஃப்ரீயாக எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் ஜென்ரலாக டேக்ஸ் ஃப்ரீயாக இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுவே நீங்கள் பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் சம்பாரிச்சு அதில் ஒரு ஒரு பர்சன்ட்டோ இல்லை ரெண்டு பர்சன்ட்டோ டேக்ஸ் கட்டினாங்கன்னா கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் கையில் நிற்கும். அண்ட் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். இப்போது இந்த கொடுத்த எக்ஸாம்பிளில் நீங்கள் போட்ட ஃபார்ட்டி எயிட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் ஆயிருக்குன்னு வச்சுப்போமே. இதே நீங்கள் ஒரு டேக்ஸ் ஃப்ரீ இடத்துல போட்டிருந்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு மேபி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாவாக தான் ஆயிருக்கும். ஸோ அதனால் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டினீங்கனாலும் இதில் வந்து முப்பதுலேருந்து நாற்பது லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ அதனால் வந்து டேக்ஸை பற்றி ரொம்ப யோசிக்க வேணாம். பட் பன்னெண்டரை பர்சன்ட் கரண்ட்லி வந்து டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை பர்சன்ட் இருக்குது. அண்ட் இந்த இருபது வருஷம் கழிச்சு டேக்ஸ் ரேட் என்ன இருக்கும்னு நம்ம யாருக்குமே தெரியாது. பட் கரண்ட் ஸ்டேட்டஸ் படி கிட்டத்தட்ட பன்னெண்டரை பர்சன்ட் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அடுத்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பதினஞ்சு வருஷமாக எஸ்ஐபியில் வந்து எஸ்பிஐ ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அவரோட கேள்வி என்னென்னா இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. சார், நீங்கள் ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஃபண்டு மூலமாக பெரிய அளவில் நீங்கள் ரிட்டர்ன் சம்பாரிச்சிருப்பீங்க. நீங்கள் ஆக்சுவலாக பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் ஏதாவது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வந்து ஃபண்டு ரிட்டர்ன் கொடுக்காம போகலாம், அதுக்கான ப்ராப்ளம் ப்ராபபிலிட்டி இருக்கே தவிர மற்றபடி நீங்கள் பதினஞ்சு வருஷம் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட தொகை பெரிய அளவில் வந்து மல்டிப்ளை ஆகிருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலையே படாமல் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். உங்களுடைய கோல் பக்கத்தில் இல்லை இன்னும் அஞ்சு பத்து வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண முடியும்னா நீங்கள் இருக்கிறத ஜஸ்ட் கண்டினியூ பண்ணலாம். மேபி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணலாம். பட் ஓவராலாக உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ளஸ் காம்பவுண்டிங்கில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ப்ளஸ் பதினஞ்சு வருஷமாக நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் சரியான இடத்துல தான் இருக்கீங்க, கண்டினியூ பண்ணலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும்.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.